Welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மெத்தட், சூப்பரான வின்னிங்கு. நம்ம வந்து சி போர்டு வந்து அஞ்சாம் நம்பர் தான் வரும்னு எதிர்பார்த்தோம். அது அருமையாக வந்துருந்துச்சு. அதே மாதிரி ஒன்றாம் நம்பருக்கான ஆட்டங்கிறது இந்த ட்ராவில் மறுபடியும் கிடைக்கணும்னு நினச்சோம். அதுவே நமக்கு அருமையாக வந்து விழுந்துச்சு. நம்ம நேற்று சொல்லி தான் கொடுத்தோம், கண்டிப்பாக வந்து அஞ்சாம் நம்பர் ஒன்றாம் நம்பர் கண்டிப்பாக ஆட்டத்தில் வரும். அஞ்சாம் நம்பர் குறிப்பாக சி போர்டில் தான் வரும்னு கொடுத்தோம். இன்றைக்கி நமக்கு சி போர்டில் தான் அஞ்சாம் நம்பர் வந்திருக்கு. வேறு எங்கேயாச்சும் வந்திருக்கான்னா இல்லை. நம்ம பாருங்கள் என்ன கொடுத்துருக்கோம்னா அஞ்சாம் நம்பர் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக சி போர்டில் வந்து விழுகணும்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நமக்கு நடந்திருக்கு. நம்ம ஒன்றாம் நம்பர் இங்கே கனெக்ட் பண்ணோம், அது வந்து ஆறாம் ஆறாம் நம்பராக வந்து மாறி வந்துருச்சு. இல்லைன்னா நமக்கு இங்கே ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் ரொம்ப செம்மையாக கொடுத்துருக்கோம். இதுக்குள்ளே தான் வந்து ஆட்டம் வரும், வேறு எதுவும் வராது நம்ம எதிர்பார்த்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் சி போர்டில் சூப்பராகவும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப சூப்பராக வந்துருந்துச்சு. அருமையான மெத்தடு. நம்ம எதிர்பார்த்த நம்பர் அதுதான், அஞ்சாம் நம்பர் தான் வந்து நமக்கு சி போர்டில் வரணும். அக்யூரேட்டாக சி போர்டு தான் எனக்கு அஞ்சாம் நம்பர் காமிக்குதுங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருந்தோம். அதே மாதிரி தான் அஞ்சாம் நம்பர் நமக்கு இன்றைக்கி ஆடிருந்தாங்க. அதே மாதிரி ஒன்றாம் நம்பர் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, அருமையான மெத்தட். அதே மாதிரி நாலாம் நம்பர் நம்ம கனெக்ட் பண்ணல. இன்றைக்கி தான் வந்து நமக்கு நாலாம் நம்பர் ரொம்ப நாளைக்கு அப்புறம் இன்றைக்கி தான் நாலாம் நம்பர் எடுத்துருக்காங்க. நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு எத்தனை நாள் பெண்டிங் இருந்துச்சு? நமக்கு இது வரைக்கும் முப்பத்தி அஞ்சு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. இன்றைக்கி தான் எடுத்துருக்காங்க. நாலாம் நம்பர் ஒரு அருமையான மெத்தடு. நூற்றி நாற்பத்தி அஞ்சு. ஒன்றாம் நம்பர் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம், அஞ்சாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். ரெண்டு நம்பருக்கான வாய்ப்பு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு, வேறு எதுவும் இல்லை. ஒரு அருமையான மெத்தட். அதே மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் தான் நம்ம கணக்கில் வருவோம். அது மாதிரி தான் நமக்கு அஞ்சுக்கு ஒன்றாம் நம்பருக்கு அஞ்சாம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. நம்ம தெளிவாக சொல்லி தான் கொடுத்தோம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குதுன்னா அது காமிக்கிறப்பே தெரிஞ்சிடும் இந்த போர்டு இந்த இடத்துல வரக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு காமிச்சிடும். அது மாதிரி நாளைக்கும் வந்து ஒரு சில போர்டுகள் ஒரு இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. அது என்னன்றதையே பார்த்தலாம். ஏன்னா இப்போ நமக்கு ஒரு இடத்துல ஒரு புதையல் இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல தானே நமக்கு ஏதாவது ஒன்று தோணும். இல்லை மெட்டல் வச்சா கூட தப்புன்னு அந்த இடத்துல நின்றுக்க முடியாது. அது மாதிரி நமக்கு கணக்கெடுக்கும் போதே ஒரு நம்பர் கண்டிப்பாக வந்து நமக்கு நச்சுன்னு விழுக போகுது அப்படின்னு தெரியும். அந்த மாதிரி தெரியிறப்ப நமக்கு டக்குன்னு கே கேட்சப் ஆயிரும், இதான் வரப்போகுது அப்படின்னு. அந்த வகையில் திரும்ப ஒன்றாம் நம்பர் ரிப்பீட் அடிப்பாங்கன்னு எனக்கு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி தான் திரும்ப ரிப்பீட் அடித்தாங்க ஒன்றாம் நம்பர். ஆனால் இருந்தாலும் ஒன்றாம் நம்பர் கொஞ்சம் வருத்தம் என்னென்னா, ஒன்றாம் நம்பர் நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஆனால் ஆல் போர்டில் கொடுத்தா வந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் நம்ம பி போர்டில் ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்தோம். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு பதினாலு நாளாக பெண்டிங்கில் இருந்துச்சு. அதை தான் நம்ம எதிர்பார்த்தோம். அது மாதிரி தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு எதிர்பார்த்தோம். பட் இருந்தாலும் நம்ம ஒன்றாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் நமக்கு ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக பெனிஃபிட்டாக தான் வந்துருச்சு, இல்லைன்னா சொல்ல முடியாது. அஞ்சாம் நம்பர் சி போர்ட்லேயும் ஆல் போர்டில் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கு. சரிங்களா? இதுதான் கணக்கில் வரும்னு எதிர்பார்த்தா அதே மாதிரி இருந்தாங்க. அதே மாதிரி இன்றைக்கி ட்ரையல் நம்பரை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி என்னங்க கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கு வந்து அக்ஷயா கம்பெனி, நாளைக்கு வந்து ஒன்பதாம் தேதி அக்ஷயா கம்பெனி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. ஏற்கனவே நமக்கு என்ன ஆடினாங்க, தொள்ளாயிரத்தி அறுபத் தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதையும் நம்ம எழுதிடுவோமே, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு போன வாரம் அடிக்கப்பட்ட ரிசல்ட்டு. அது மாதிரி ட்ரா நம்பர் அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அதே மாதிரி இன்றைக்கி அடிக்கப்பட்ட ட்ரையல் நம்பர் நானூற்றி அஞ்சு.
அதே மாதிரி இன்றைக்கி கிடைக்கப்பட்ட ரிசல்ட்டு நூற்றி நாற்பத்தி அஞ்சு. இப்போ நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, நேற்று வந்து இந்த பழைய நம்பர் இருக்கு இல்லையா, காருண்யா ப்ளஸ் காருண்யாவோட நம்பர் நூற்றி இருபத்தி ஏழு, அது மாதிரி திரும்ப ரிட்டர்ன் அடிப்பாங்கன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்துச்சு. அதனால தான் நம்ம அந்த ஒன்றாம் நம்பர் திரும்ப வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி இந்த ரிப்பீட்டட் நம்பரில் ஒன்றாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. ஒரு நல்ல வின்னிங்க. சரிங்க, அந்த அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தேன். திரும்ப வந்து ஒன்றாம் நம்பர் நமக்கு வருங்க, திரும்ப நீங்கள் மிஸ் பண்ணாமல் வாங்கி கண்டிப்பாக ஒன்றாம் நம்பர் வரும், ஒன்றாம் நம்பர் வரும்னு சொல்லிகிட்டே தான் இருந்தோம். அதுதான் நடந்துச்சு. அதே மாதிரி தான் ஒன்றாம் நம்பர் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது மாதிரிக்கு வர வாய்ப்புகள் இருக்குன்னு எதிர்பார்த்தோம். சரிங்களா? அதுதான் நமக்கு இங்கே ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. சரிங்களா? கணக்கில் வருதா அப்படிங்கிறது பாருங்கன்னு நம்ம சொல்லி தான் கொடுத்தோம். அது மாதிரி தான் ஆடினாங்க. அதே மாதிரி இந்த ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காக நமக்கு இங்கே வந்துச்சுன்னா நமக்கு என்ன வரும், நூற்றி அறுபத் நூற்றி எண் இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு, நூற்றி இருபத்தி ரெண்டுன்னு வந்துருச்சு. சரியா? நமக்கு ஆறாம் நம்பர் எதிர்பார்த்தோம், அறுநூற்றி இருபத்தி ரெண்டுன்னு எதிர்பார்த்தோம். ஆனால் ஒன்றாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருச்சு. பட் இருந்தாலும் நம்ம என்ன சொன்னோம்னா ரெண்டு நம்பருக்கான வாய்ப்புங்கிறது நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் இருந்துச்சு. நேற்று ஆறாம் நம்பரும் ஒன்றாம் நம்பரும் நம்ம எதிர்பார்த்தோம், அது மாதிரி தான். பட் அதே தான் நமக்கு கிடச்சிது. பட் இருந்தாலும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வந்துருந்துச்சு. நல்ல வின்னிங் தான். ஆனால் ஆள் போட பொறுத்த வரைக்கும் நம்ம கொடுத்த ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் அக்ஷயா கம்பெனிங்க. நாளைக்கு அக்ஷயா கம்பெனியை பொறுத்த வரைக்கும் மே அதிகமாக பெண்டிங் நம்பர் தான் எடுத்து ஆடுவாங்க. இன்றைக்கே ஒரு பெண்டிங் நம்பர் தான் வந்துருந்துச்சு. நாலாம் நம்பர் வந்து ரொம்ப நாள் கழிச்சு, கிட்டத்தட்ட முப்பத்தி நாலு முப்பத்தி அஞ்சு நாள் கழிச்சு நமக்கு இன்றைக்கி வந்துருந்துச்சு. ஒரு நல்ல வின்னிங். சரிங்க. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்ன வருங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, போன வாரம் அடிக்காங்க அடிச்சாங்க இல்லையா, அக்ஷயா கம்பெனி என்ன இருந்தாங்க தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. அதை கொஞ்சம் மேட்ச் பண்ணி ஆடுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. அது போக ட்ரையல் நம்பரே நானூற்றி எழுபது. நம்ம நேற்று என்ன சொன்னோம் அப்படின்னா, நேற்று ட்ரா நம்பர்லேயும் ஓரளவுக்கு மேட்ச் ஆகிடுச்சு. ட்ரா நம்பர் வந்து நமக்கு நேற்று ட்ரையல் நம்பர் வந்து நமக்கு என்ன கொடுத்தாங்க, ஐநூற்றி எழுபத்தி எட்டு. இதில் வந்து நமக்கு அஞ்சாம் நம்பர் வரும். அதே மாதிரி உங்களுக்கு ரிசல்ட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எட்நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாம் நம்பர் வரும். அதை தான் நம்ம சொன்னோம். அதுதான் நமக்கு இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. அதுதான் ஒரு அருமையான மெத்தேடு. அருமையான ஒரு எட்டுக்கு ஒன்று ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துருந்துச்சு. கவனமாக பார்த்தோன்னு தெரியும். சரிங்களா? ஏன்னா மூணுக்கு ஒன்றுன்னு கொடுத்து எட்டுக்கு ஒன்றுன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். மூணுக்கு ஒன்று எட்டுக்கு ஒன்று செம்மையாக கொடுத்துருக்காங்க. அது அதே மாதிரி பாருங்கள், ரெண்டுக்கு நாலு. சரிங்களா? நாலுக்கு ரெண்டு, ரெண்டுக்கு நாலு. திரும்ப நம்ம இதை நம்ம ரெண்டு ட்ராக்கு முன்னாடி எதிர்பார்த்தோம். ஆனால் ரெண்டு நாள் கழிச்சு நமக்கு ரெண்டாம் நம்பருக்கு நாலு நம்பருக்கு கிடச்சிது. சரிங்களா? திருப்பி வைப்பாங்க அப்படின்னு நினச்சா மாறி வந்துச்சு. பட் இருந்தாலும் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் ஏ போர்டு என்னங்க வரும்னா அஞ்சாம் நம்பர் தான் வரும். ஏன் அஞ்சாம் நம்பர் வரும்? அஞ்சாம் நம்பர் வச்சாக்கா நானூற்றி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தொன்று எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா ஆறு அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று வந்திருக்கு. அதே மாதிரி ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வரணும். ஐநூற்றி நாற்பத்தி எட்டு நிறைய நம்பர் இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? அப்போ நமக்கு நாளைக்கு என்ன வரணும், ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு வரணும். அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வரணும் ரொம்ப ஸ்ட்ராங்காக. யாருக்காச்சும் ஏ போர்டு அஞ்சாம் நம்பர் வருதுன்னு எடுங்க. எனக்கு ஏ போர்டு தான் அஞ்சாம் நம்பர் நாளைக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக காமிக்குது. உங்களுக்கு மேட்ச் ஆச்சுன்னு எடுத்துக்க. கட்டாயமாக நமக்கு நாளைக்கு ஒரு வின்னிங் அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் வைங்க. அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் தான் பெனிஃபிட்டாக இருக்குது. ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று ஐநூற்றி நாற்பத்தி ஒன்று எட்நூற்றி நாற்பத்தி ஒன்று, இங்கே பாருங்கள் அறுநூற்றி நாற்பத்தி ஒன்று, மேலே வந்து ஐநூற்றி நாற்பத்தி ரெண்டு. சரிங்களா? இதெல்லாம் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. அஞ்சாம் நம்பர் நாளைக்கு திரும்ப வரக்கும் வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. ஏன்னா உங்களுக்கு ட்ரையல் நம்பரே வந்து நானூற்றி அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா, நாலு ஜீரோ அஞ்சுன்னு கொடுத்துட்டாங்க இல்லையா? அப்போ நமக்கு அதை கனெக்ட் பண்ணி கொடுப்பாங்க. அப்போ நேற்று கொடுத்ததுல வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் தான் திரும்ப கொடுத்தாங்க.
அந்த மாதிரி திரும்ப கொடுக்குறதுக்கும் சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி போன வாரம் ரிசல்ட் வந்து நமக்கு தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறா, அப்போ ஏழாம் நம்பர் கண்டிப்பாக ஆடுவாங்க. ஏழாம் நம்பரு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. ஒன்றுக்கு ஏழுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னு எடுங்க. எனக்கு தெரிஞ்ச வச்சு ஒன்றா ஒன்றாம் நம்பருக்கு ஏழாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். நாளைய பொறுத்த வரைக்கும் நீங்கள் டபுள்ஸ் வருது அப்படின்னு அஞ்சாம் நம்பர் ட்ரை பண்ணலாம். டபுள்ஸ் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும். ஏன்னா ரெண்டு மூணு இடத்துலையுமே டபுள்ஸ் வரக்கும் சான்சஸ் இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஏ போர்டில் ஒன்றாம் நம்பர் வந்தாங்கன்னா வரும், அப்படி இல்லைன்னா பி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரும், இல்லைன்னா சி போர்டில் அஞ்சாம் நம்பர் வரும். எப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நாலு ரெண்டு அஞ்சு நாலு ரெண்டு அஞ்சு அஞ்சாம் நம்பர் பி போர்டில் வச்சு ஆடுறதுக்கு வாய்ப்பு இருக்கா? அப்படி இல்லைன்னு சொல்ல முடியாது. அப்போ அஞ்சாம் நம்பர் நமக்கு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆல் போர்டில் யாராவது எடுக்கிறது வந்து அஞ்சாம் நம்பர் எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டில் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர்னு மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. மூணாம் நம்பர் வருதோ இல்லையோ, மேபி ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்துடும். மூணாம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்குது. பட் ரெண்டாம் நம்பர் இருக்கும், மூணாம் நம்பர் வரலைன்னா ரெண்டாம் நம்பர் கண்டிப்பாக அந்த இடத்துல வரும். நீங்கள் யாருக்காச்சும் வேணுங்கிறவங்க தா தாராளமாக எடுத்து ப்ளே பண்ணால் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி தான் தெரியுது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பரில் எனக்கு வந்தால் ஒன்று மூணாம் நம்பர் வரணுங்க. ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக எப்படி பார்த்தாலும் மூணாம் நம்பர் ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி மூணுன்னு வரணும். சரிங்களா? இரநூத்தி நாற்பத்தி மூணு வரலைன்னா இரநூத்தி நாப் இரநூத்தி நாற்பத்தி மூணு இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இந்த ரெண்டு நம்பருமே ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்குது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா நீங்கள் அதை எடுத்துக்கலாம், வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஒரு நம்பர் வருதுன்னா அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தால் மட்டும்தான் அதை நம்ம அப்படி அழுத்தி அழுத்தி சொல்லணும்னு சொல்லவே மாட்டோம். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எப்படியோ வின்னிங் எடுக்கணும், அவ்வளோதான் நோக்கம், வேறு ஒன்றுமே கிடையாது. சரிங்களா? நம்ம எப்படி சுற்றினாலும் ஏதாவது ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் வின்னிங் எடுக்கணும். நம்ம காசு நான் அடுத்தவங்கள்ட்ட கொடுத்து கொடுக்கக்கூடாது. அதுக்கு தான் நான் திரும்ப தெளிவாக சொல்கிறேன். ரெண்டாம் நம்பருக்கான சோர்ஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ நாளைக்கு என்னங்க நீங்கள் ஏழாம் நம்பர் கொடுக்குறீங்க ரெண்டாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா எனக்கு ஒரு சில காரணங்களால தான் ரெண்டு நம்பர் சேர்ந்த மாதிரி கொடுக்குறேன். கண்டிப்பாக அது மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக. சரிங்களா? அப்படி இல்லை ஏழாம் நம்பர் வரலைன்னா கூட ரெண்டாம் நம்பராவது நாளைக்கு வந்துடும். ஏன்னா வந்து வரக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் காமிக்குது. ஏன்னா ஒரு பதினாறு நாளாக பெண்டிங் இருக்குது. பட் அது கணக்கில் வரல. பட் வேறு மாதிரியான நம்பர்கள் தான் எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா நாலுக்கு ரெண்டு நாளலாம், நாலுக்கு மூணு நாளலாம், அந்த மாதிரி தான் வருது எனக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ஸ்ட்ராங்காக வரதுனால தான் அந்த நம்பர் கொடுக்குறோம். வந்தால் அஞ்சாம் நம்பர் வரணுங்க. ஏ போர்டு ஐநூற்றி நாற்பத்தி ஒன்றுன்னு, இல்லைன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று, ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். எனக்கு அப்படி தான் காமிக்குது. உங்கள் கணக்கில் ஏதாவது வருதுன்னா நீங்கள் எடுத்துங்க. எனக்கு எப்படி பார்த்தாலும் இந்த ரெண்டு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வர மாதிரி காமிக்குது. ஏழாம் நம்பர் வச்சாங்கன்னா ஏழ்நூற்றி நாற்பத்தி ஒன்று வந்துடும். சரிங்களா? ஏற்கனவே தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறுன்னு வந்திருக்கு. அதே மாதிரி வரக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே மாதிரி சி போர்டு பேஸ்ட்டாக ஏதாவது வருதுங்களா அப்படின்னா சி போர்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு எட்டாம் நம்பருக்கான வாய்ப்பு. சரிங்க? ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வருது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருது அப்படின்னு எடுத்து, ஏன்னா எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு மூணு போர்டுமே ரெண்டு போர்டுமே பெண்டிங் நம்பர் இருபத்தி ரெண்டு பதினெட்டு இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி மூணு பத்தொம்பது இருபது அப்படிங்கிற ரெண்டு மூணு போர்டுமே பெண்டிங் நம்பராக இருக்குது. அஞ்சுக்கு எட்டு தான் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர். நல்லா கவனமாக பார்த்தா தெரியும். அஞ்சாம் நம்பர் வந்தால் மேக்ஸிமம் எட்டாம் நம்பர் வந்து விழுந்துடும். அப்படி விழுகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. சரிங்களா? அஞ்சுக்கு எட்டு தான் என்றைக்குமே பவர் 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 நம்பர் அழகாக வந்து விழுந்துடும். சரிங்களா?
பவர்ஃபுல்லாக வந்து விழக்கூடிய நம்பர். சரிங்களா? அஞ்சுக்கு எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுகும். அப்படி விழுந்துச்சுன்னா அஞ்சாம் நம்பருக்கு எட்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. யாருக்காச்சும் எட்டாம் நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா நமக்கு ஒரு சில நம்பர்கள் எட்டாம் நம்பர் பேஸ்டாகவே ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நாளைக்கு இருக்கலாம்னு தான் எனக்கு தோணுது. ட்ரை பண்ணி பாருங்கள் எனக்கு. ஏன்னா இந்த மாதத்தில் நமக்கு அதிகமாக எட்டாம் நம்பர் வச்சு ஆடலை. ஒரே ஒரு டைம் எட்டாம் நம்பர் நானூற்றி எட்டு எட்நூற்றி நாலுன்னு ஆடினாங்க. அதுக்கப்புறம் எட்டாம் நம்பர் எங்கேயுமே மருந்து கூட கொண்டு வரல. பட் இருந்தாலும் நாளைக்கு ட்ராவோட வரக்கு வாய்ப்பு இருக்குது. ரெண்டு டைம் நமக்கு எட்டாம் நம்பர் கொடுத்தோம். எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்துச்சே தவிர நீ வந்து பி போர்ட்லையும் இல்லை சி போர்ட்லையும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதை கனெக்ட் பண்ணி தான் சி போர்ட்லேயும் நம்ம ஏ போர்ட்லேயும் ரொம்ப ஸ்ட்ராங்காக எட்டாம் நம்பர் வரும்னு எதிர்பார்க்குறோம். யாருக்காச்சும் வருதுன்னா எட்டாம் நம்பர் எடுத்துங்க. எனக்கும் ரொம்ப ஃபேவரபுளாக வரக்கூடிய நம்பர் எட்டாம் நம்பர் இருக்குது. இப்படி அதை தாண்டி வேறு ஏதாவது நம்பர் வரும், நாலு நம்பர் வரும். ஏன் நாலு நம்பர் வரும்? நானூற்றி நாற்பத்தி எட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக நாலு நாலு எட்டு நானூற்றி நாற்பத்தி எட்டு அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. டபுள் ஃபோர் எயிட் அப்படிங்கிற நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் வருது அப்படின்னா கூட அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பர் நீங்கள் ரொம்ப சிம்பிளாக ஆடுங்க, இதெல்லாம் எனக்கு வேண்டாங்க, சிம்பிளாக எனக்கு ரெண்டு நம்பர் கொடுங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பர் கிட்ட ரெண்டாம் நம்பருக்கான ஆட்டம் இருக்குது, அஞ்சாம் நம்பருக்கான ஆட்டம், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. இது மாதிரி ஏதாவது நம்பர் வச்சுருக்கீங்க, கணக்கில் வச்சுருக்கீங்க வருது அப்படின்னு எடுங்க. எனக்கும் இது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக நாளைய பொறுத்த வரைக்கும் ஆடுறக்கான அதிகபட்சமான வாய்ப்பாக இந்த நம்பருக்கு வருது. உங்கள் கணக்கு ஏதாவது மேட்ச் ஆகுதுன்னா நீங்கள் எடுங்க. எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக அஞ்சாம் நம்பருக்கான வாய்ப்பு, அதே மாதிரி ரெண்டாம் நம்பர், எட்டாம் நம்பர், நாலாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. கணக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறவங்க தாராளமாக எடுத்துங்க. நம்ம கொடுத்தா ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் வரும். ட்ரை பண்ணி பாருங்கள். நாளைக்கு இது கண்டிப்பாக வரும், வரக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு இருக்குது.